ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. கொஞ்ச நாளாக சரிவர வீடியோ போட முடியல, அதற்காக சப்ஸ்கிரைபர் எல்லார்கிட்டேயுமே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் மொபைல் ப்ராப்ளம் இருந்தது, அதே சமயம் உடல்நிலையும் கொஞ்சம் சரியில்லாத காரணத்தினால என்னால் வீடியோ போட முடியல. இது பசங்களுக்கு வேறு ஹாலிடேஸுங்கிறதுனால மொபைல் கிடைக்கிறதும் ரொம்ப கொஞ்சம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் போடுறேன். வாங்க, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இன்னைக்கு தினம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த நாள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பெயர்ச்சி. நவக்கிரகங்களில் சுப கிரகமாக கருதப்படுவது குரு பகவான் தான். ஆண்டுக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்வார். ஸோ குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு குரு குரு பகவான் இடம் பெயர்றது தான் குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். குரு வந்து இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலன் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் ஒரு ஒரு ராசிக்கு நகரும் போது தன்னுடைய தான் இருக்கும் இடத்தை விட தான் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ராசி வந்து ரொம்பவும் கோடி புண்ணியங்களையும் யோகத்தையும் பெறக்கூடிய ராசியாக அமையும். அந்த வகையில் இன்றைய தினம் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்றார். ஸோ மேஷ ராசிக்கு ரொம்பவும் ஒரு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எந்தெந்த ராசிக்கெல்லாம் ராஜயோகம் கிடைக்க போகுது, எந்தெந்த ராசிகள் வந்து பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றின வீடியோ பதிவு நம்ம தனியாக போட்டிருக்கோம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லலாம். குருவோட பார்வை பட்டாலே நமக்கு கோடி புண்ணியம் கிடைக்கும். எந்த ஒரு யாராக இருந்தாலுமே சரி, அவங்களோட ஜாதக பலனில் குரு பலம் பெற்றால், குரு பார்வை இருந்தால் எப்படிப்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட இன்னல்களாக இருந்தாலும் சரி, காரிய தடைகளாக இருந்தாலும் சரி, குரு பகவான் அதிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வந்துடுவார். அந்த எல்லா தடைகளையும் மீறி வாழ்க்கையில் வெற்றியோட உச்சத்துக்கு போய் ராஜயோகத்தை அடையக்கூடிய பாக்கியம் குரு பார்வை இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியான இன்னைக்கு நம்ம என்னென்ன பொருட்களை வாங்கி நம்ம பூஜை அறையில் வைக்கிறது மூலயமா நமக்கு ராஜயோகம் கிடைக்கும், நம்மளோட வாழ்க்கையில் செல்வ செழிப்பு மேலோங்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பகவான் வந்து ஞானத்துக்கு அதிபதியாக இருப்பது போல் அதே மாதிரி செல்வத்தை வழங்கக்கூடியவர்னும் சொல்லலாம். குரு பார்க்க கோடி நன்மை. குருவோட யோகம் இருந்தால், குருவோட பார்வை இருந்தால் ராஜயோகம் கிடைக்கும். வாழ்க்கையில் எதையும் வெல்லலாம், எல்லா சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப் அதோட குரு பெயர்ச்சியோட இன்னொரு சிறப்பம் என்னன்னா, இன்று மாதத்தோட முதல் நாள் மே ஒன்றாம் தேதி வந்திருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிங்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது. முதல்ல இந்த குரு பெயர்ச்சி எல்லாரோட வாழ்க்கையிலையும் இன் எந்தவித கஷ்டத்தும் இல்லாமல், குரு பார்க்கக்கூடிய இடம் மட்டும் இல்லாமல் குரு இருக்கக்கூடிய இடம், பரிகாரம் செய்யக்கூடிய ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே நன்மை மட்டுமே நடக்கணும். இனி இன்பமயமான இனிப்பான ஒரு தொடக்கமாக இருக்கணும், இந்த வருடம் முழுவதுமே நல்லதே நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக மஞ்சள் நிற இனிப்பு பலகாரங்களை நீங்கள் வாங்கி இன்றைக்கி பூஜை அறையில் வைங்க. ஏன்னா குரு பகவானுக்கு உகந்த நிறம் மஞ்சள். அதனால் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு பொருட்களை வாங்குங்க. மஞ்சள் லட்டு, பால்கோவாவில் கூட நீங்கள் மஞ்சள் நிறம் கிடைக்கும். ஸோ அது வாங்கி வைங்க. ரெண்டாவது, குரு பகவானுக்கு ரொம்பவும் உகந்த அதே மாதிரி மலர்கள், மஞ்சள் நிற மலர்கள், பொன்னிறம் உடையன்னு சொல்லலாம். மஞ்சள் நிற மலர்கள் வாங்கி நீங்கள் குரு பகவானுக்கு இன்றைக்கி அலங்காரம் பண்ணுங்கள். ச குரு பகவான் படம் உங்கள் வீட்டில் இல்லைன்னாலும் கூட நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில் நெய் தீபம் இட்டு அந்த அகலை குரு பகவானாக நினைச்சி ஆவாகனம் பண்ணி நீங்கள் அந்த மண் அகல் விளக்கை சுற்றி நீங்கள் அந்த தாம்பூலத்தட்டில் அகல் விளக்கு வைக்கும்போது அதை சுற்றி மஞ்சள் நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் பண்ணலாம். கோவில்களுக்கு செல்ல முடிஞ்சவங்க மஞ்சள் நிற பூக்களை கோவில்களில் குரு பகவானுக்கு வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அதே சமயம் மஞ்சள் நிற மலர்கள் கிடைக்கலன்னாலும் சரி, குரு பகவானுக்கு ரொம்பவும் உகந்த மலர் முல்லைப்பூ. ஸோ நீங்கள் முல்லை மலர் கிடைச்சதுன்னு சொன்னால் குரு பகவானுக்கு முல்லை மலர்களால் அலங்காரம் பண்ணுங்கள். முல்லை மலர் கோவில்களுக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். மூன்றாவதாக என்ன ஒரு பொருள்னா, பத்து ரூபாய்க்கு அளவாவது குரு பகவானுக்கு உகந்த தானியமான கொண்டை கடலை வாங்கி கொடுங்க. வாங்கிட்டு வந்து நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இன்றைய தினம் புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய குரு பயிற்சி அப்படிங்கிறதுனால புக புதன் பகவானுக்கு உகந்த தானியமான பச்சை பயிரும் நீங்கள் முடிஞ்சதுன்னா பத்து ரூபாய் அளவாவது வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. முடிஞ்சவங்க இது எல்லாத்தையுமே வாங்கி நீங்கள் இன்றைக்கி பூஜையில் வச்சுட்டு, அதாவது குரு பயிற்சி நாளான இன்று நாள் முழுவதுமே அது பூஜை அறையில் இருக்கட்டும். நாளைக்கு அதை நீங்கள் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். இந்த மூணு நான்கு பொருட்களையுமே நீங்கள் வாங்கி வீட்டில் வைக்கும்போது அதே சமயம் மங்களகரமான துவக்கம் அப்படின்னு நம்ம நினைக்கிறதுனால குண்டு மஞ்சள் கிடைச்சதுனாலும் ஒரு பத்து ரூபாய் அளவு நீங்கள் குண்டு மஞ்சள் வாங்கி வைக்கலாம். இது அனைத்துமே வந்து குரு பகவான் நமக்கு குரு பார்வை நமக்கு மீது பட்டு ராஜயோகம் நடக்கு நமக்கு கிடைக்கும். இந்த பொருட்களை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வாங்கி பூஜை அறையில் வச்சிங்கன்னா குரு பகவானே உங்கள் வீடு தேடி வருவார். குரு பகவான் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக ஏற்படுத்தி கொடுத்து ராஜயோக வாழ்க்கையை, கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார் அப்படிங்கிறதுல சிறிதும் ஐயமில்லை. இந்த மூன்று பொருள், இந்த ஐந்து பொருட்களையுமே வாங்க முடிஞ்சவங்க எல்லாத்தையுமே வாங்கி இன்றைக்கி பூஜையை வைக்கலாம். எல்லாமே வாங்க முடியாதவங்க அட்லீஸ்ட் நீங்கள் ஸ்வீட் கூட நீங்கள் வீட்லேயே மஞ்சள் நிற ஸ்வீட், அதாவது பா பாசி பருப்பு வந்து நீங்கள் கடையில் வாங்கினா மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் சுண்டலோ பாயசமோ செஞ்சு கூட நீங்கள் நிவேதனத்துக்கு வச்சிடலாம். குண்டு மஞ்சள், மஞ்சள் நிற பூக்கள் கிடைச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்கள் அதுக்கு முல்லைப்பூ கூட வாங்கி வச்சிடலாம் வீட்டில். ஸோ குண்டு மஞ்சள், கொண்டைக்கடலை இதை கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் வீ வாங்கி வைங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலுமே ராஜயோகம் கிடைக்கணும், குரு பார்வை, குரு யோகம் எல்லோருக்குமே உண்டாகணும் அப்படின்னு நானும் குரு பகவானை பிரார்த்திச்சுக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் குரு ஸ்லோகம் தெரிஞ்சவங்க குரு பகவானோட காயத்ரி மந்திரம்லாம் இருக்குது, நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைனாலும் குரு பகவானோட உகந்த மந்திரமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிற இந்த திருநாமத்தை, ஐ மீன் இந்த திருமந்திரத்தை நீங்கள் குரு பகவானை நினச்சி வேண்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளையும் இந்த திருமந்திரத்தை சொல்ல சொல்லுங்கள்.
எல்லாரோட வாழ்க்கையிலையும் ராஜயோகம் உண்டாகிறதோட எல்லா குழந்தைகளுக்கும் ஞானம் பெருகணும், கல்வி செல்வம் நிறையணும் அப்படின்னு நானும் பிரார்த்திச்சுக்கிறேன். இந்த குரு பயிற்சி எல்லாரோட வாழ்க்கையிலும் நல்ல விதமாக அமையணும். அமையறதுக்கு முடிஞ்சவங்க கோவிலுக்கு சென்று வாங்க, முடியாதவங்க வீட்லேயே நீங்கள் தீபம் ஏற்றி குரு பகவானை ஆவகானம் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். நன்றி. பிரியமுடன்.